உலகின் சர்க்கரை நோயின் தலைநகரம் என்று இந்தியா அறியப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? நாட்டில் நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை ஆபத்தான விகிதத்தில் அதிகரித்து வருவதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது மில்லியனாகவும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் எண்பது மில்லியனாகவும் இருக்கும் அதிர்ச்சிகரமான குறியை தொடும். இந்த உண்மைகளை கருத்தில் கொண்டு இண்டஸ் விவா ஒரு அற்புதமான தயாரிப்பான ஐ காஃபியுடன் வெளிவந்துள்ளது. நீங்கள் அனைவரும் அறிந்தபடி காஃபி உலகில் அதிகம் உட்கொள்ளப்படும் பானமாகும். ஆனால் இது ஆரோக்கியமான இரத்த சர்க்கரையை ஆதரிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது. ஐ காஃபி ஒரு புரட்சிகரமான தயாரிப்பு ஆகும். இது கிரீமர் மற்றும் பிளாக் என இரண்டு வகைகளில் கிடைக்கிறது. இந்த பிரீமியம் கலவையானது கர்நாடகாவின் கூர்க் பகுதியில் கிடைக்கும் உயர்ந்த காஃபி பீன்ஸ் மூலம் காய்ச்சப்படுகிறது. ஏகநாயகம் அல்லது சப்தரங்கா என்றும் அழைக்கப்படும் சலேசியாவின் வேர்களிலிருந்து காப்புரிமை பெற்ற மூலிகை கலவையான சால்சிட்டலின் நன்மையால் ஐ காஃபி செழுமைப்படுத்தப்பட்டுள்ளது. கிமு ஐந்தாயிரம் முதல் இது நீரிழிவு நோயை நிர்வகிப்பதில் பிரபலமானது. எனவே ஐ காஃபியின் முக்கிய மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. ஐ காஃபி அனைத்து வயதினருக்கும் பயனுள்ள சர்க்கரை மேலாண்மைக்கு ஏற்ற ஒரு முழுமையான சுகாதார நிரப்பியாகும். உணவுக்கு அரை மணி நேரத்திற்கு முன் தினமும் இரண்டு முறை ஐ காஃபி உட்கொள்ள பரிந்துரைக்கப்படுகிறது. காஃபியின் உண்மையான சுவையை சமரசம் செய்யாமல் உங்கள் வழக்கமான காஃபியை ஐ காஃபியுடன் மாற்றவும்.